ஸ்டிச் மெஷர்மெண்ட்டு மெஷர்மெண்ட்டு கொடுத்தீங்கன்னா ஸ்டிச் பண்ணி தருவேன் சிஸ்டர். முந்நூற்றி பத்து ரூபாயா? டபுள் எக்ஸ்எலா? சரி, நான் கேட்டு பார்க்குறேன். நான் வந்து எப்படி சொல்கிறது, நான் இருப்பது கொச்சின் சிஸ்டர். அப்படியா? ஆயிடுமேங்க. சூப்பர் தோழி. எதுக்கு எதுக்கு தோழா? அந்த மாதிரி மாடல் எல்லாமே ரெடிமேடா வாங்கி தைச்சு வாங்கி சேல் பண்ற மாதிரி இருக்கு. Super super. நான் கூட இப்ப அந்த மாதிரி ஐடியா பண்ணலாம் போலல்ல. மாமா பக்கத்தில் இருப்பதால் குபீர் சிரிப்பு காண சிரிப்பேங்க. சரியா? எதுக்கு சிரிக்கிறத போய் எதுக்காக யாருன்னா வந்து திட்டுவாங்களா, யாருன்னா சொல்லுவாங்களா சொல்லுங்க? அப்படிலாம் கிடையாது. நமக்கு ஃப்ரீடம் இருக்கு. சூப்பர் ஸ்பெஷல் வடை பாயாசம். ஆமா, இன்னைக்கு ஆடி கிருத்திக்கல. குபீர் சிரிப்பு வந்துருச்சா? வேணும்னா நீங்க மெட்டீரியல் வாங்கி அனுப்பி விடுங்க, ஸ்டிச் பண்ணி தரேன் சிஸ்டர். ஓ ம் சரி, நான் பார்க்குறேன் கண்டிப்பா. தோழி, நண்பர் வீட்டில் இருந்து கூழ் வந்து சாப்பிட்டேன். கூழ் சூப்பர் சூப்பர். ஆடி, ஆமா ஆடி மாசம் சென்னையில ஆடி மாசம் கூழ் ஊத்துவாங்க. எங்க அம்மா வீட்டுல வந்து சித்திரை மாசத்துல கூழ் ஊத்துவாங்க. சித்திரை மாசமா வேற? ஆமா, சித்திரை மாசமா ஏதோ ஒரு மாசத்துல தான் சித்திரை, ஆமா சித்திரை மாசத்துல கூழ் ஊத்துவாங்க. இங்க வந்து ஆடி மாசம் கூழ் ஊத்துறாங்க. சூப்பர் சிரிப்பு தோழி. ம் என்னையும் ஒரு மனுஷியா மதிச்சு நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா முகமது. சலாம் அலைக்கும். ஓகே, அப்படிங்களா தோழி? ஆமா, ரெண்டாயிரத்தி எழுநூத்தி சொல்றதுலாம் வந்ததா? ஜிபே டைம் என்ன? வலைக்கம் சலாம். சரி, ஓகேங்க. நான் மீண்டும் மறுபடியும் ஒரு எட்டு மணிக்கு அப்படி நான் லைவ் போடுறேன். ஏன்னா நான் இப்போ வந்து குழுவுக்கு போகணும், மகளிர் குழுவில் இருக்கேன். எங்கள் குழுவில் வந்து ஒரு பாட்டு சொல்லுவாங்க, மாற்ற முடியாதவை ஏற்றுக்கொள்ளும் மனப்ப அனை மாற்ற மாற்ற முடியாதவர்களை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை கொடு. எதை மாற்ற முடியும், எதை மாற்ற முடியாது என்று துல்லியமாக அறிவதற்கான அறிவை கொடு. கொடு இறைவா, கொடு இறைவா, கொடு இறைவா. இதுதான் எங்களுடைய கடவுள் வாழ்த்து. எப்படி இருக்கு சொல்லுங்க. நாங்கள் ஒரு ஒரு வாரமாக அந்த மாதிரி சொல்லுவோம். ஏன்
நூல் எல்லாரும் பாருங்க. அவங்க வீட்டில் ஒரு பக்கம், நம்ம வீட்டில் ஒரு பக்கம்.
தைக்க கொடுத்தா வரதா செய்யும். வாழ்த்துக்கள். போய் ரெண்டு லட்சியம் வாங்கிட்டு வரணும். அதானே குழுவுக்கு போய் ரெண்டு லட்சம் வாங்கிட்டு வரணும். ம் ரெண்டு லட்சம் தொ தொத்தி உதைப்பாங்க. சரி ஓகேங்க, மறுபடியும் எட்டு மணிக்கு வரேன் லைவுக்கு. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சாய் சிவா. என்னோட வீடியோலாம் பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சேனல் நேம் பார்த்தீங்கன்னா Sai Siva zero twenty five. நிறைய காமெடி வீடியோஸ் போட்டுருங்க. ஒன்லி ஃபன்னு தாங்க நம்மளுடைய சேனலில். நாம் பெற்ற இன்பம் வையகமும் பெற வேண்டும் அப்படின்ற சிரிச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் உங்களுடைய வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸில் வைங்க. ஓகேவா? தொடர்ந்து எனக்கு.